ஆறாம் வகுப்புலேருந்து தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை பற்றி பார்க்கலாம். இலக்கணம் அப்படின்னா ஒரு மொழியை வந்து எப்படி எழுதணும், பேசணும்னு வரையறை செய்கிறது தான் வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண வகையை வந்து மொத்தம் அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு கேட்டால் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இப்போ வந்து எழுத்து பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எழுத்து அப்படின்னா ஒலி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் எழுதுவது தான் வந்து எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்தை வந் எழுத்தை வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து உயிர் எழுத்து, இன்னொன்று மெய் எழுத்து, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து, அதுக்கப்புறம் வந்து ஆயுத எழுத்து அப்படின்னு பிரிக்கிறாங்க. உயிர் எழுத்து அப்படின்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு எது எது அப்படின்னா ஆ முதல் ஔ வரை. அதுக்கப்புறம் வந்து வாய் திறக்கும்போது, இன்னும் வாய் உதடுகளை வந்து விரிக்கும் போதும் குவி குவிக்கும் போதும் வந்து ஆ முதல் ஔ வரையான எழுத்து வந்து பிறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. காற்று வெளிப்படும் போது உருவாகிறது தான் உயிரெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து குறுகி ஒ குறுகி ஒலிக்கிற ஒலியாகவும் நீண்டு ஒலிக்கிற ஒலியாகவும் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஆ, இ, உ, ஏ, ஓ. ஓ இதெல்லாம் வந்து குறுகி ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெடிலில் இருக்கிறது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாம் வந்து நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறுகி ஒலிக்கிறதுல வந்து ஒரு மாத்திரை, நீண்டு ஒலிக்கிறதுல வந்து ரெண்டு மாத்திரை. மாத்திரை அப்படின்னா கால அளவை வந்து குறிக்கும். இப்போ வந்து ஒரு மாத்திரை அப்படின்னா ஒரு டைம் வந்து கண் இமைக்கிற நேரம், இல்லைன்னா வந்து ஒரு டைம் வந்து சொடக்கு போடுற கால அளவு தான் வந்து ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. மெய் எழுத்து மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்னா உடம்பு. அப்போ உடம்பு உடல் இயக்கத்தின் மூலம் உருவாகும் வெளிப்பாடு தான் வந்து மெய்யெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இக்கு, இங்கு, இச்சு அந்த மாதிரி வந்து பதினெட்டு எழுத்தை வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. இது வந்து கசட தபர, கனன நமன, எரள வளல. இது வந்து நம்ம பார்த்துருப்போமா. வல்லினம் அப்படின்னா இக்கு இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. மெல்லினம் அப்படின்னா இங்கு, இன்னு, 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 இம்மு, இன்னு. இடையினம் அப்படின்னா இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு.
வல்லினம் வந்து வன்மையாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெல்லினம் வந்து மென்மையாக ஒலிக்கும். இடையினம் அப்படின்னா வன்மையாகவும் இருக்காது, மென்மையாகவும் இருக்காது, நடுத்தரமாக இருக்கிறது வந்து இடையினம் அப்படின்னு சொல்கிறாங்க. உயி அதுக்கடுத்து வந்து உயிர்மெய். உயிர்மெய்யை வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. இப்போ உ உயிர் எழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்ந்து வர்றது தான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. மெய் மெய்யெழுத்தும் உயிர் குறிலும் சேர்ந்து வர்றது வந்து உயிர்மெய் குறில் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்யெழுத்தும் உயிர் நெடிலும் வந்து சேர்ந்து வர்றது உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து உயிர்மெய்யோட ரெண்டு வகை. அதுக்கப்புறம் வந்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து வந்து எப்பயுமே வந்து அரை மாத்திரை. அதுக்கப்புறம் வந்து பழமொழி. பழமொழி அப்படின்னா விரிவான கருத்தை வந்து சுருக்கி சொல்கிறது தான் வந்து பழமொழி. அதுக்கப்புறம் வந்து கலைச்சொல்லாக்கம். வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸு, இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸு, இணையம் அப்படின்னா இன்டர்நெட்டு, குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச்சு, தேடுபொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன்.